வணக்கம், இது உங்கள் Kala Amma Kitchen. இன்றைக்கி வந்து ஒரு கோதுமை அல்வா காய்ச்ச ஒரு சம்பா கோதுமை அல்வா. இங்கே பாருங்க, ஆறு ஏழு மணி நேரம் ஆகுது ஊற வச்சு. ஒரு கால் கிலோவுக்கு மேலேயே முந்நூறு கிராம் இருக்கும். இப்போ நல்லா ஊறி போயிட்டு பாருங்க. இப்படி இந்த இப்படி கில்லுனா கில்லுனா கில்லுன்னு பாருங்க. இப்போ சாப்பிட்டா நல்லா தான் நல்லா ஊறி இருக்கு பாருங்க, தெரியுதா? இந்த மாதிரி ஊறினோடனே இதை மிக்சியில் போட்டு இப்போ நான் அரைச்சி பால் எடுக்க போகிறேன். இப்போ இந்த வரைக்கும் அரைச்சிட்டு வந்துட்டு இந்த பாலை வந்து இது மாதிரி ஒரு நைஸாக ஒரு ஜல்லடையில் வடிகட்டிக்கணும். கோதுமை பால் எடுத்து தான் இப்போ செய்ய போகிறேன். இப்போ பால் வந்து கோதுமையை அரைச்சி பால் எடுத்துகிட்டு வந்துட்டோம், கோதுமை பால். இப்போ இது நல்லா தெளிஞ்சு மேலே தண்ணியாக வந்துடும். அப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன், அதுக்கு பிறகு தான் காய்ச்சணும். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இந்த பாருங்கள், இப்போ சம்பா கோதுமை ரவை சம்பா கோதுமையை அரைச்சது இந்த த பால் எடுத்து வச்சேன்னா தண்ணி இந்த பாருங்கள் அப்படியே தெளிஞ்சு போயிருக்கு. இந்த தண்ணி அடியில் இருக்கும் பால். இந்த தண்ணியை நம்ம ஃபுல்லாக இருத்துக்கணும். அடியில் பால் அப்படியே கட்டியாக இருக்கும்.
அந்த தண்ணியை எதுக்கும் பயன்படுத்தலாமா?
மறுபடியும் பால் பாவு காய்ச்சறதுக்கு பயன்படுத்திக்கலாம். பால் அப்படியே கட்டியாக இருக்குது. இப்போ வந்து அடுப்பத்தை வச்சுக்கிறேன். ஒரு கடாயை போட்டிருக்கேன். அடுப்பத்தை வச்சுட்டு காஞ்சோன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றி இந்த முந்திரி பருப்பு இது வரைக்கும் ஒரு ஐம்பது கிராம் முந்திரி பருப்பு வறுத்து எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ முந்திரி பருப்பு வறுபட்டு போயிட்டு எடுத்துக்கிறேன். இதால் ரெண்டு ரெண்டு அழாக்கு போட்டிருக்கேன் கோதுமை. இதெல்லாம் ரெண்டு அழாக்கு போட்டிருக்கேன். இதெல்லாம் நாலு அழாக்கு சர்க்கரை போடணும். இதால் நாலு அழாக்கு சர்க்கரை, ரெண்டு மூணு நாலு. இது இந்த கோதுமை அரைச்சி தண்ணியை த சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கிறோம். அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அவ்வளோ சத்து இருக்குது, அதிலே ஊற்றிக்கலாம். சம்பா கோதுமை அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த அல்வா க அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த அல்வா. நான் ரொம்ப நாளாக செஞ்சு இப்போ தான் செய்கிறேன். என்னோடய கோதுமை மாவில் ஒரு அல்வா போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வீடியோவே எனக்கு அல்வா வீடியோ தான் வரும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மொத மொதல் போட்ட வீடியோவே கோதுமை மாவு அல்வா தான் போட்டிருப்பேன். இதை பார்த்துட்டு எல்லோரும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த இந்த பிசுக்கு பதம் வரணும், இன்னும் கொஞ்சம் பிசுக்காக வரணும். இப்போ குலோப் ஜாம் பதத்தில் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பதம் கொஞ்சம் இதாக வரணும், கொஞ்சம் ஒரு கம்பி மாரி வரணும்.
இந்த ஒரு அந்த கம்பி வந்தால் போதும், அந்த இடத்துல அது வந்தால் போதும். இந்த மாவு அதில் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுக்கிட்டு இந்த மாவு அதில் ஊற்றிக்கிறோம். இதே பால், கோதுமை பால், கோதுமையில் இருந்து பாருங்க அடியில் அப்படியே பிடிச்சி போயிருக்கும். அது நல்லா கலக்கி அடியில் ஒட்டிக்கும். வெறும் கோதுமை அவ்வளோ காசு இந்த கோதுமை கொடுத்து வாங்குறது. அதனால் நல்லா இது பண்ணி ஊற்றிங்க. இனிமேல் அடுப்பு கிண்டிக்கிட்டே கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும், அடியில் பிடிச்சிக்கொள்ளனா. இந்த மாதிரி கட்டியாக வந்துக்கிட்டு இருக்க அடியிலெல்லாம் இந்த கை விடாமல் கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா இதாகும். இந்த கொஞ்சம் இதாக வருது. இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டாக வந்துகிட்டு இருக்கு. இன்னும் டைட்டாகணும். இப்போ டைட்டாக விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா உருண்டை உருண்டையாக போய்டும். ஏலக்காவும் சர்க்கரையும் நுணுக்கி வச்சுருந்தது. உங்களுக்கு கலர் வேணால் கலர் போட்டுங்க, இல்லைன்னா கேரமல் செஞ்சுங்க. நான் வந்து இந்த வரைக்கும் கொஞ்சம் ஃபுட் கலர் கலந்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஃபுட் கலர் கலந்து வச்சுருக்கேன், அல்வா கலர். கிண்டிக்கிட்டு இருக்கையில உங்களுக்கு டைட்டாக தெரியும், கைக்கு வேகாத மாதிரி. அப்போ அந்த தண்ணி மாவுலேருந்து இருத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணி அதில் சேர்த்துங்க. சேர்த்துட்டா வெந்துடும். இல்லை கைக்கு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அப்போ தான். முந்நூறு கிராம் கோதுமை, அறநூறு கிராம் சர்க்கரை எல்லாம் சேர்த்து இது ஒரு கிலோவுக்கு மேலே வந்துடும் போல இருக்கு பாருங்க அல்வா.
அதை வெந்து போச்சுன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அதனால பள பள பளன்னு வரும். கையை வச்சு தொட்டால் அப்படியே இது அந்த இது அப்படியே பளபளப்பு வந்துட்டு தெரியுதா உங்களுக்கு? தெரியலை உங்களுக்கு?
தெரியுது.
இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றுறோம். தண்ணி ஊற்ற ஊற்ற தான் வேகும் அது. அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த அல்வா தண்ணி இருத்த தண்ணி அதில் ஊற்றிக்கணும். வேக வேக தான் அல்வா நிறையா வரும்.
ஸ்டேஜில் நெய் ஊற்றிங்க. நெய்யை ஊற்றி நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கல சுருண்டு வரும் எண்ணெய் சட்டியில். இந்த சுருண்டு எப்படி வருது பார்த்தீங்களா? அது மாதிரி சுருண்டு வர்றப்ப வறுத்து வச்சுருக்க முந்திரியை போட்டு அல்வா இறக்கிக்க வேண்டியதான். ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை. அவ்வளோதான்.